இதில் நம்ம பார்க்க போகிறது ஒன்று அரசர்கள் இரண்டாவது அதிகாரம். அதாவது தாவீது இறுதி படுக்கையிலிருந்து சாலமோனுக்கு தந்த அறி அறிவுரையை தான் நம்ம பார்க்கணும். இதை வந்து ஒரு டெத் பிளெஸிங் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். தாவீது வந்து சாலமோன் கிட்ட என்னோட இறுதி ஆகுது, அதனால நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சொல்லிட்டு நீ வீரம் உறுதியாயிரு, கடவுளின் ஆணையை கடைப்பிடி, அவர் வழியில நட, மோசேயோட சட்டங்கள் நியமங்கள் இது எல்லாத்தையும் கடைப்பிடி, நீ கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். உன் மைந்தர்கள் தங்கள் முழு இதயத்தோடும் உள்ளத்தோடும் முன்னிலையில் உண்மையுடன் நடப்பார்களானால் இஸ்ரேலின் அரியணையில் அமர்வதற்கேற்ற ஒருவன் அவர்களுள் இல்லாமல் போவதில்லை அப்படிங்கிற மாதிரி ஆண்டவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து தாவீது யோவாபை பற்றி சொல்கிறாரு. தாவீதோட படைத்தலைவனாக இருந்தார். அவர் வந்து ஜெருவையாவோட மகன். அவர் இருக்கும்போது நேர் மகனான அப்னேரை வந்து கொலை பண்ணார். அதே மாதிரி எத்தேர் மகனான அமாசா, இதெல்லாம் நம்ம வந்து ஆல்ரெடி ரெண்டு சாமுவேலில் பார்த்துருக்கோம். அதனால அவரோட அரைக்கட்சியில் மிதியடியிலையும் ரத்தம் தான் இருக்குது. அதனால நீ அவன்கிட்ட விவேகமாக இரு, ஆனால் அவனை வந்து பாதாளத்தில் அவனை இறங்க விட்டுறாத அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி பர்சிலாங்கிறவர் வந்து தாவீது அப்சலோமுக்கு பயந்து ஓடும்போது அவருக்கு உணவுப் பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்து தருவார். அதனால அவர் எப்போதும் எனக்கு உதவி செஞ்சனால நீ அவங்களோட பிள்ளைங்களை நல்லா பார்த்துக்கோன்னு சொல்லுவார். அப்புறம் சிமையை வந்து என்னைய பழித்து பேசினா, என்னை சபிச்சா ரொம்ப, அதையை வந்து பாதாளத்தில் இறங்க செய் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தாவீது இறந்துடுறாரு. தாவீதோட நகரில் அவர் அடக்கம் செய்யப்படுறாரு. தாவீது நாற்பது ஆண்டுகள் ராஜாவாக இருக்கிறார். ஏழு ஆண்டு எபிரோனில் இருக்கிறாரு. முப்பத்தி மூணு ஆண்டு எருசலேமில் ராஜாவாக இருக்காரு. அதுக்கப்புறமா சாலமோன் வந்து அரியணைக்கு வராரு. அகித்து மகனான அதோனியா, அதாவது தாவீதோட இன்னொரு பையன் வந்து பத்சேபால்கிட்ட வந்து பேச வராரு. அப்போ நீ சமாதானமாக தான் பேச வரியான்னு கேட்குறாங்க பத்சேபாள். அப்போ ஆம்னு சொல்கிறாங்க. நான் அரசனாக வேண்டியது, ஆனால் நடந்தது வேறு, சாலமோன் அரசன் ஆயிட்டான், அதுதான் ஆண்டவரோட திருவுளம், அதனால எனக்கு அபிசாகுவை வந்து திருமணம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அபிசாகு யாருன்னா தாவீதோட இறுதியில் அவரை பார்த்துக்கிறதுக்காக அவங்க கூட்டிகிட்டு வந்தா அபிசாகு. அப்போ பத்சேபா வந்து நான் பரிந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு த சாலமோன் வந்து அரசவையில் வலப்புறம் இருந்த இடத்த அவருடைய தாய் பத்சேபாலுக்கு கொடுத்துருப்பாரு. அப்போ பத்சேபாள் அதோனியாக்காக பரிந்து பேசுவாங்க அபிசாகுவை மனம் முடிக்கிறதுக்கு. அப்போ வந்து நீங்கள் இதை கேட்டதுக்கு என் அரசையே தூக்கி அவனுக்கு கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுருவார் சாலமன். அப்படி சொல்லிட்டு அதனால அவர் வந்து அதோனியாவை கொலை செய்ய சொல்லிடுவார். அவர் வந்து கொலை பண்ணிடுவார். அபியத்தார் குருவாக இருப்பார். அவர் வந்து அதோனியா பக்கமாக இருந்தாருன்னு சொல்லி சாலமோனுக்கு அவரை பிடிக்காது. ஆனால் அவர் வந்து அனத்தோத்துக்கு போய் இருந்து வயதாகி அங்கே போ போய் இருந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஏன்னா நீங்கள் சாக வேண்டியவங்க, ஆனால் பேழையெல்லாம் நீங்கள் தூக்கிட்டு வந்தீங்கிறதுனாலையும் எங்கள் அப்பாவோட நீங்களும் சேர்ந்து துன்பங்கள் அனுபவிச்சதுனால தான் நான் வந்து உங்களை விடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவார். இது மூலமாக வந்து ஆண்டவர் வந்து ஏலியோட தலைமுறையினர் வந்து முதியவர் வயது வரைக்கும் நீங்கள் யாரும் இருக்க மாட்டீங்க, குரு பதவி அவர்கிட்ட இருந்து போயிடும். அடுத்தது வந்து யோவாபு கொல்றதை பார்க்குறோம். அதாவது யோவாபு வந்து அதோனியா பக்கம் இருந்ததுனால ஆண்டவரோட கூடாரம் இருந்த இடத்துக்கு போயிடுவார். அங்கே வந்து சாலமோன் பெனாயாவை அனுப்பி யோவாபை கொலை பண்ணதுக்கு அனுப்புவார். ஆனால் பெனாயா போய் யோவாபிடம் வெளியே வான்னு சொல்லும்போது அவர் வரமாட்டார். அப்புறம் பெனாயா திருப்பி சாலமோன்ட்ட வந்து இந்த மாதிரி அவர் வரமாட்டேன்னு சொல்கிறாரு அப்படின்னோடனே அப்போ வந்து சாலமோன் இல்லை, அவர் வந்து அப்னேரையும் யூத படை தலைவன் அமாசாவையும் கொன்றாங்க, அதனால நீ யோவாபை கொன்றுன்னு சொல்லுவாங்க. அதன்படி பெனாயா வந்து யோவாபை கொலை பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். தாவீதை வந்து பழித்தவர் வந்து சிமெயி. அவரை வந்து சாலமோன் நீங்கள் எருசலேமை தாண்டி வெளியே எங்கேயும் போகக்கூடாது, அதை மீறி போனீங்கன்னா நீங்கள் கொல்லப்படுவீங்கன்னு சொல்லுவாங்க. அதே போல் மூன்று ஆண்டுகள் அவர் எருசலேமில் இருப்பார். அப்போ வந்து சிமையோட அடிமை அடிமைகள் ரெண்டு பேர் வந்து காத்து ஊருக்கு போயிடுவாங்க. ஆகாசு கிட்ட இருந்து அந்த ரெண்டு அடிமைகளையும் கூட்டிகிட்டு வரதுக்காக வெளியே போயிருப்பார். அந்த தகவல் தெரிஞ்சதும் சாலமோன் வந்து எருசலேமை விட்டு வெளியே போனதுனால பெனாயாவை வச்சு சிமையை மறுபடி கொலை பண்ணிடுவார்.